Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மேம், இப்போ பொதுவா வந்து உங்களுக்கு இந்த vadapalani murugan அவரை வந்து தரிசிச்சதும் ஒரு சந்தோஷம் வரும்ல நம்ம மனசுல, அந்த சந்தோஷத்தை பத்தி சொல்லுங்க.
அது சொல்லவே முடியாது. எனக்கு அப்படியே ரொம்ப கண்ணீர் தான் வரும் அவரை பார்க்கும்போது.
கோயிலுக்குள்ள கடவுளை பார்க்க முடியல, முருகனை பார்க்க முடியலன்னா கூட அந்த கொடிமரத்துக்கிட்ட நின்று தரிசனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அங்கேயே முருகன் வந்துடுவான்.
எல்லாருக்குமே கஷ்டம்ன்றது பொது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இவர் எந்த மாதிரியான தருணங்கள்ல எல்லாம் வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு?
எப்படின்னா நான் வந்து உட்காந்துருவேன், இந்த கொடிமரத்தான தான் வந்து உட்காந்துருவேன், அழுவேன். நீ என்னப்பா என்னை விட்டுட்டியா, என்னை கை விட்டுட்டியா, நீ என்னை பார்க்கலையான்னு கேட்பேன். யாரோ ஒருத்தவங்க மூலியமா வந்து எனக்கு அவர் ஆன்சர் பண்ணுவார். நீ என்னன்னு இப்படி சொல்லிட்ட, நான் இல்லைன்னு, நான் உன் கூடவே தான் இருக்கேன், நீ நான் எங்கேயுமே போகல அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணிதூளிதமும் தண்டாயுதம் ஏந்தி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கரு
சார், இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம், முருகர் வந்து அந்த தெப்ப குளத்துல வந்து ஏழு தடவை சுத்தி வந்து ரொம்ப அழகா எல்லாரோட கண்களுக்கும் காட்சி கொடுத்தார்.
ஆமாம். ஆ. காட்சி கொடுத்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது.
அந்த தரிசனம் அது எப்படி இருந்துச்சு சார்?
அது வந்து அது எப்படி சொல்கிறதுன்னு வார்த்தை இல்லை. ஆனால் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. ஏழு முறை தெப்பத்தில் வலம் வரும்போது அவ்வளோ ஒரு ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. பக்த கோடிங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நீங்க எத்தனை வருஷமா vadapalani கோவிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணேன் வர்றதுக்கு. முருகர் வந்து என்னோட வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் தான் செஞ்சுருக்காரு. அவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான் இப்போல்லாம் நான் கோவிலுக்கே வரேன். வேற எதுவுமே கேட்கறதுக்கு இல்லை.
வேண்டுதெல்லாம் எதுவும் இல்ல.
ஆமாம், ஏன்னா என்னை நல்லபடியாக ரொம்ப நல்ல ஒரு இடத்துல வச்சிருக்காரு. அதனால அவர் நன்றி மட்டுமே சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு.
நான் நாற்பது வருஷமாக வரேன்ப்பா. எங்கள் சொந்த ஊர் காரைக்குடி. இங்கே வந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. நாற்பது வருஷமாக நான் இவரை வந்து முருகரை எப்போ நினைக்கிறேனோ வந்து பார்ப்பேன். ஆமாம், எந்த விசேஷமாக இருந்தாலும், தைப்பூசமாக இருந்தாலும், கிருத்திகையாக இருந்தாலும், எந்த விசேஷமாக இருந்தாலும் வராமல் இருக்க மாட்டேன்.
வந்து அவரை பார்த்தா மனசுக்கு எவ்வளவு சந்தோஷம்?
வந்து அவரை பார்த்தா மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும், ஒரு பெரிய மனசு திருப்தி. அதுவே ஒரு ஏதோ ஒரு பெரிய அவர் ஏதோ கொடுத்த மாதிரி.
கருத்தன்மையில் நடத்து குகன் மேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் மேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்.
மேம், இப்போ பொதுவா வந்து உங்களுக்கு இந்த vadapalani murugan அவரை வந்து தரிசிச்சதும் ஒரு சந்தோஷம் வரும்ல நம்ம மனசுல, அந்த சந்தோஷத்தை பத்தி சொல்லுங்க.
அது சொல்லவே முடியாது. அது சொல்ல எனக்கு அப்படியே ரொம்ப கண்ணீர் தான் வரும் அவர பார்க்கும்போது. அவர் என் புள்ள மாதிரி. நம்ம நெனச்ச நேரத்துல நின்னு நம்ம கூட பேசுவாரு. "என்னப்பா என் கூட இல்லையா?" அப்படின்னு நம்ம கேட்பேன். அந்த நேரத்துல நீ நான் இல்லன்னு சொல்லாத, நான் உன் கூடவே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட எதிர்க்கவே நின்னு ஒரு நீங்க இப்ப என்கிட்ட கேள்வி கேட்கிற மாரி, அந்த மாரி நான் அவர்கிட்ட போய் கேள்வி கேட்கலாம். பதில் சொல்லுவாரு. இம்மீடியட்டா சொல்லுவாரு. இந்த கோவில் வாசல்ல இருந்து வெளியில வர்றதுக்குள்ள எனக்கு ஆன்சர் பண்ணியிருக்காரு. அது நான் நெறைய ஃபீல் பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட இருந்து. அதனால இவருன்னா எனக்கு உலகம்னு வச்சுக்கோங்களேன். என் புள்ள.
சார், vadapalani ஆண்டவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமானவர்?
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ ஒரு கண் கண்ட தெய்வம். அவ்வளோ எவ்வளோ பேருக்கு வாழ்வுக்கு கொடுத்துருக்காரு, நான் உள்பட. இவருடைய சக்தியை நம்ம சொல் பே- பே- பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ பேர் மு முடிஞ்சவங்க, முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க எல்லாம் வந்து இங்கே வந்து நல்லா நல்லா ப தரிசனம் பண்ணி நல்லா பல பயனடைஞ்சிருக்காங்க. அதுவும் ஒவ்வொரு வி- விசேஷமும் இங்கே வந்து கோயிலுக்குள்ள கடவுளை பார்க்க முடியல, முருகனை பார்க்க முடியலன்னா கூட அந்த கொடிமரத்துக்கிட்ட நின்று தரிசனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அங்கேயே முருகன் வந்துடுவான்.
அதான் எப்பவுமே vadapalani murugan தான். ஏன்னா இப்போ என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், அது ஒன்று. எனக்கு வந்து வேலை சரியாக வரல, அவர்கிட்ட மனு போட்டுருக்கிறேன். அது ஓகே பண்ணிட்டாருன்னா எனக்கு சக்ஸஸ் ஆகிட்டுனா அதுக்கப்புறம் எனக்கு ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஓகே பண்ணிடுவாரு. கண்டிப்பா.
மேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் மேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் மேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் மேலே.
எல்லாருக்குமே கஷ்டம்ன்றது பொது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இவர் எந்த மாதிரியான தருணங்கள்ல எல்லாம் வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு?
எப்படின்னா, நான் வந்து உட்காந்துருவேன். இந்த கொடிமரத்தாண்ட தான் வந்து உட்காந்துருவேன். அழுவேன். நீ என்னப்பா என்னை விட்டுட்டியா? என்னை கைவிட்டுட்டியா? நீ என்னை பார்க்கலையான்னு கேட்பேன். யாரோ ஒருத்தவங்க மூலியமா வந்து எனக்கு அவர் ஆன்சர் பண்ணுவாரு. நீ என்ன இப்படி சொல்லிட்ட, நான் இல்லைன்னு, நான் உன் கூடவே தான் இருக்கேன், நீ நான் எங்கேயுமே போல அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஒரு நாள் நான் நினைச்சே பார்க்கல, ஒரு சண்டை, நான் வரல கோவிலுக்கு, கோவிலுக்கு வர நான் வரமாட்டேன், நீ என் அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறேன். நான் பொண்ணு கேட்டால் நீ கொடுக்கணும்னு சொல்கிறேன், உனக்கு அபிஷேகம் பண்ண சந்தனம் என் கையில் வரணும்னு சொல்கிறேன். அந்த நிமிஷத்தை மறக்கவே முடியாது. அன்னதானம் கையில் பிரசாதம் வாங்கிட்டு வரேன், ஒருத்தவங்க என் கையில் எடுத்துகிட்டு வந்து அந்த சந்தனத்தை வைக்கிறாங்க. எப்படி இருக்கும்? என்னால் அழ தாங்க முடியல. என்கிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீ பேசுறதெல்லாம் முருகர் கேட்டுட்டு தான் இருப்பாரு, அழாத வீட்டுக்கு போன்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி? அப்போ அவர் நம்ம கூட பேசிட்டு தானே இருக்காரு. ஒரு நிமிஷமும் அவர் என்னோட எல்லாமே அவர் தான், அவ்வளோதான், வேற எந்த வார்த்தையுமே இல்லை.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you, ரொம்ப சந்தோஷம்.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சொல.
இப்ப நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் இல்லம்மா, அப்ப வரும்போதெல்லாம் இவர் உங்களுக்கு எந்த அளவுக்கு துணையா இருந்திருக்காரு?
வரும் அக்கா. எவ்வளோதோ கஷ்டம் வந்திருக்கு. எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கும். ஐயோ ரெண்டு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சே, நான் என்ன பண்ணுறது முருகா முருகான்னு விடாமல். இப்போ கூட்டமாக இருக்குது, அப்போ கூட்டம் கிடையாது. ஒரு நாள் கூட விடாமல் செவ்வாய்க்கிழமைனா நான் இங்கே இருப்பேன். எனக்கு ஒரு பையனை கொடுக்கலையே முருகா, எனக்கு ஒரு பையனை கொடுக்கலையே அப்படின்ட்டு நான் நிறைய வேண்டுவேன், நிறைய வருவேன், இங்கே உக்காந்துருப்பேன். இன்றைக்கி என் மகன் பிறந்து இரு இருபத்தெட்டு வயசு ஆகுது. முருகன் நல்லா வச்சுருக்காரு, எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கும், நல்லா வச்சுருக்காப்புல. என் மகன் நல்லா இருக்கான். ஆமாம், அவரை எவ்வளவு வேண்டி எவ்வளவு வந்தோமோ அந்த முருகரே வந்து எனக்கு வந்து அவரே பிறந்து வந்தது மாதிரி பிறந்து வந்து என்னை எனக்கு என் புள்ள அவரை அவர் இடத்துல தான் இருக்கோம். எங்கேயும் வந்ததுலேருந்து போகலை, இங்கே தான் இருக்கோம். வந்து அவருடைய அருள் என்றைக்கும் இவன் நினச்சா வந்துடுவோம். வந்து கும்பிட்டு உக்காந்துட்டு போனாலே அதுவே ஒரு பெரிய இது.
பெரிய விஷயம். கண்டிப்பா.
ஆமாம், மனசுக்கு நிம்மதி. எப்போ நினைக்கிறோமோ வந்துடுவோம். எப்போ அவர் நினைக்கிறாரோ நாங்கள் கூப்பிட்டுருவார். அவர் வந்து அவரை பார்த்துட்டு போவோம். அதுவே பெரிய இது. அந்த குடுப்பினையே பெரிய வந்து சொத்து சோத்தை விட அவரை நினச்ச உடனே வந்து பார்க்குறோம் பாரு, அதுதான் பெரிய குடுப்பினை அவர் கொடுத்தது. இன்னும் அவருடைய வாசல்லே இருக்கணும், அவரை வந்து பார்க்கணும். அந்த குடுப்பினை என்னைக்கும் இருக்கணும், அவர் தரணும்.
கண்டிப்பா. கண்டிப்பாம்மா.
அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணிதூளிதமும் நிமிர்ந்தொரு கைதான் மருங்கிலொரு பிணி நீக்கிடு தண்டாயுதம் ஏந்தி என் பிழை பொறுத்து பணி கொண்டு அருள் செய் வடபழனிபதி பாக்கியமே, வடபழனிபதி பாக்கியமே, வடபழனிபதி பாக்கியமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த மொழி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தலர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
அது முருகரை பத்தி இன்னும் நிறைய பண்றதுனால உங்க சேனல் வந்து பார்த்துட்டே இருக்கணும். அவரை பத்தி சொல்ல சொல்ல கேட்டுட்டே இருக்கணும் அப்படின்ற விஷயம் இருக்கு. ரொம்ப thanks. மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க இல்லைங்களா? அது பெரிய விஷயம். அந்த கடவுள எடுத்துட்டு போய் சேர்க்கறது தெரியாம எவ்வளோ பேர் இருக்காங்க. வாழ்க்கையில வழி தெரியாம இருக்கவங்களுக்குலாம் ஒரு வழி காட்டுற மாதிரி இருக்கு.
இதை நீங்கள் இப்போ ஐபிசி வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் நிறைய ப ஐபிசி பக்தின்ட்டு நிறைய நான் நிறைய இன்டர்வியூஸும் உங்களுக்கு பார்த்துருக்குறேன். நீங்கள் மேலும் நிறையா கோயில்களுக்கு போகணும். முக்கியமாக இந்த மாதிரி இந்த vadapalani கோயிலில் அந்த ஆண்டவன் சன்னதியில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் நீங்கள் பக்தர்களை பார்த்து இந்த மாதிரி நீங்கள் இன்டர்வியூ எடுத்து ஒரு கமெண்ட்ஸ் எடுத்து நீங்கள் போடுங்க.
கண்டிப்பா.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.